Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். ஒரு காலத்தில் கமல் ரஜினிக்கு டஃப் கொடுத்து கொண்டிருந்த மக்கள் நாயகன் ராமராஜன் இடையில் 13 வருடங்களாக சினிமாவில் நடிக்காமலேயே இருந்தார். அதற்கு காரணம் அவரது மார்க்கெட் சடசடவென்று சரிந்தது மட்டுமல்ல, கட்சி மீட்டிங் ஒன்றிற்கு போய் வரும்போது படுபயங்கர விபத்து ஒன்றில் சிக்கி மயிரிழையில் உயிர் தப்பினார். ஆனால் அதற்கு இந்த 13 ஆண்டுகள் படங்கள் நடிக்காமலேயே இருந்தார். வருகின்ற படங்களை கூட நிராகரித்தார் என்று சொன்னார்கள். இப்போது மீண்டும் ராமராஜன் கதாநாயகனாகவே நடித்து வெளிவந்திருக்கும் படம் சாமானியன். படம் எப்படி இருக்கு? விமர்சனத்தை பார்க்கலாம் இப்போது. சாமானியன் படத்துக்கு ராமராஜனை உச்சத்திற்கு கொண்டு போன இசைஞானி இளையராஜாவின் இசைதான். ராமராஜனுக்கு அவர் இசையமைத்து 23 வருடங்கள் ஆகிவிட்டது. அதன் பிறகு இப்போது இந்த படத்திற்கு வித்தியாசமான ரசிக்கத்தக்க இசையை தந்துள்ளார். தம்பிக்கோட்டை, மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன படங்களை இயக்கிய ராகேஷ் இந்த படத்தை இயக்கியுள்ளார். கார்த்திக் குமாரின் கதை இது. ஹீரோயின்ஸாக தன்சா சரண், smirithivenkat, Aparnathi நடித்திருக்கிறார்கள். மற்றும் முக்கிய கேரக்டர்களில் Radharavi, MS Bhaskar, KS Ravikumar, Leo Siva, Rajarani Pandian, Mime Gopi, Bose Venkat, Vinodhini நன்றாகவே நடித்திருக்கிறார்கள். மதியழகன் படத்தை தயாரித்திருக்கிறார். வேட்டி கட்டி சட்டை போட்டிருக்கும் சாதாரண ஒரு நடுத்தர வயதை தாண்டியவராக ராமராஜன் இதில் வருகிறார். பேத்தியின் பிறந்த நாளை கொண்டாட சென்னை வந்ததாக கூறும் அவர் தனது வயதை ஒத்த MS Bhaskar ராதாரவியுடன் ஆட்டோவில் போய் பேங்கை தன்வசமாக்குகிறார். குறிப்பிட்ட ஒரு பேங்கை துப்பாக்கி வெடிகுண்டுகளுடன் அவர் வைக்கும் கோரிக்கை முழு பேங்கில் உள்ள பணம் நகையையும் கொள்ளையடிப்பது அல்ல, குறிப்பிட்ட சில லட்சங்கள் மற்றும் பேங்க் கலெக்ஷன் கிளர்க் வசிக்கும் வீடு இதை கேட்கிறார். இதற்கு காரணம் இருக்கிறது. ஃப்ளாஷ்பேக்கில் கிராமத்தில் மகளை அன்போடு நேசிக்கும் ராமராஜன் தனது நண்பர் MS பாஸ்கரின் மகன் லியோ சிவாவுக்கு திருமணம் செய்து வைக்கிறார். சென்னையில் அவர்கள் வசிப்பதற்கு வீடு வாங்க போய் பேங்காலும் பில்டராலும் ஏமாற்றப்படுகின்றனர். அதற்கு அவர்கள் எடுக்கும் முடிவு என்ன? அதை ராமராஜன் தனது நண்பர்கள் MS Bhaskar, Radharavi துணையோடு எப்படி எதிர்கொள்கிறார் என்பது கதை. படத்தின் மேக்கிங், ஸ்கிரீன் பிளே நன்றாக இருக்கிறது. செகண்ட் ஆஃப் ஃப்ளாஷ்பேக்கில் சென்டிமெண்ட்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. ஆனால் சத்தான காட்சிகள். ராமராஜனின் மருமகனாக வரும் திண்டுக்கல் லியோனியின் மகன் லியோ சிவா கலையான முகம், பாந்தமான நடிப்பு.
வழக்கமாக ஓவர் ஆக்டிங் செய்யும் தீபா சங்கர் இதில் உள்ளத்தை உருக்கும்படி நடித்திருக்கிறார். ராமராஜனின் கம் பேக் படமாக சாமானியன் இருப்பதில் அர்த்தம் இருக்கிறது. இதற்கு முன் பார்த்த ராமராஜன் வேறு, இதில் பார்க்கும் ராமராஜன் வேறு. இயற்கையாகவே ஆக்சிடென்டால் ஏற்பட்ட பாடி லாங்குவேஜ் மாற்றம் சங்கரநாராயணன் கேரக்டருக்கு ராமராஜனுக்கு ரொம்ப உதவி இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre TVக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.